மன்னிப்பு கேட்பது என் பரம்பரையிலே கிடையாது, கொலை குற்றமா பண்ணிவிட்டேன் என்று குறும்பட விழா ஒன்றில் நடிகர் ராதாரவி பேசியுள்ளார். கிரி டோலட்டி இயக்கத்தில் நயன்தாரா நடிப்பில் உருவாகியுள்ள கொலையுதிர் காலம் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் நயன்தாரா குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் கருத்துக்களை தெரிவித்தார் ராதாரவி. இந்த வீடியோ பதிவு ட்விட்டரில் பகிரப்பட்டது. அதனை பார்த்து பலரும் ராதாரவியை கடுமையாக சாடி வருகிறார்கள். மேலும் இந்த பேச்சுக்காக திமுக கட்சியிலிருந்தும் நீக்கப்பட்டார் ராதாரவி. நயன்தாராவும் அறிக்கையின் மூலமாக ராதாரவியை கடுமையாக சாடியிருந்தார். இந்த நிலையில் சென்னையில் எனக்கு இன்னொரு முகம் இருக்கு குறும்படம் வெளியீட்டு விழா ஒன்றில் இயக்குனர் பேரரசு, ராதாரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சிங்கம் எப்போதுமே கர்ஜிக்கும். இயக்குனர் பேரரசு பேசுவதை ரசித்துக் கொண்டே இருந்தேன். ஆனால் இடையே பயந்து விடாதீர்கள் என்றார். பயம் என்பதுதான் எங்களுடைய குடும்பத்திற்கே கிடையாது. எதற்கு பயப்பட வேண்டும்? சிலர் நடிப்பதை நிறுத்தி விடுவோம் என்கிறார்கள். அது முடியாது. நான் நாடகத்தில் நடித்தால் உங்களால் எப்படி நிறுத்த முடியும்? நான் சந்தித்தது ஒரு பிரச்சனையே இல்லை. இதை பற்றியெல்லாம் பேச வேண்டும் என்பதே கிடையாது. ஏனென்றால் இதெல்லாம் தற்காலிக பிரச்சனை. இவர் ஒன்றும் தப்பாக சொல்லவில்லையே என்று சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இது என்ன ஐநா சபை பிரச்சனையா? நம்ம பேசுனதுல உண்மை இருக்கா இல்லையா, அவ்வளவுதான். உண்மை என்றவன் ஏத்துக்கிட்டு போ, இல்லை என்றவன் விட்டு விட்டு போ. சந்தையில பாகற்காய் உள்ளிட்ட அனைத்து காய்கறிகளும் விற்பார்கள். பாகற்காய் கசக்கும், ஆனால் உடம்புக்கு நல்லது. அதை விற்காத என்று சொல்வதற்கு உரிமை கிடையாது. நீ வாங்காமல் போ, அவ்வளவுதான். நான் நிறைய பேசுவதற்கு காரணம் நிறைய படிப்பேன் என்று பேசினார். மேலும் குறும்படம் தொடர்பாக பேசிவிட்டு, நான் பேசும்போது இவ்வளவு பேர் கைதட்டி ஆதரிக்கிறீர்கள், கோபமாக இருந்தால் யாராவது பேசியிருக்கலாம் அல்லவா? இதுதான் அன்றைக்கு கொலையுதிர் காலம் சந்திப்பிலும் நடந்தது. அதை தவறு என்று சொல்கிறார்கள். எப்போதுமே உண்மையை சொன்னால் ஆதரிப்பார்கள். கொலையுதிர் காலம் பிரச்சனையின் போதே யாராவது மன வருத்தப்பட்டிருந்தால் அவர்களிடம் மன வருத்தப்படுகிறேன் என்று சொல்லுங்கள் என சொன்னேன். மன்னிப்பு கேட்பது என் பரம்பரையிலே கிடையாது. எதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும்? கொலை குற்றமா பண்ணிவிட்டேன் என்று பேசியுள்ளார் ராதாரவி.